Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட இடைப்படுகிற வசனம் என்னன்னா, பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கும் போது நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக மட்டுமே நம்ம அநேக நேரத்தில் காத்திருக்கிறோம். ஆண்டவரிடத்துலேருந்து பதிலுக்காக எதிர்பார்க்கிறோம், ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனால் நம்மளை விட அதிகமாக கஷ்டப்படுகிற, அதிகமான பாடுகளில் இருக்கிற அநேகம் பேர் நம்ம கண்களுக்கு முன்பாக உண்டு, நம்மை சுற்றிலும் உண்டு. அநேக பிரச்சனைகள் நம்முடைய தேசத்தில் உண்டு. அந்த காரியங்களுக்காக நம்முடைய நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிறதில்ல. இன்றைக்கி ஏசப்பா நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. நீங்கள் உங்களுடைய தேவைகளை மட்டும் இல்லை, மற்றவங்களுடைய தேவைகளையும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் அப்படின்னு வசனம் சொல்லுது. யோபு அவன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், தேவன் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அதுபோல நீங்கள் உங்களுடைய தேவைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வரும்போது மற்றவர்களுக்காக அதிகமாய் ஜெபிப்பீர்களே ஆனால் மற்றவர்களுடைய சிறையிருப்பு திரும்பும்படி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே நிற்பீர்களானால் உங்களுடைய சிறையிருப்பு மாறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.